வணக்கம். மார்கழி ஒன்று. ஆண்டாள் எழுதிய திருப்பாவை பார்ப்போம். திருப்பாவை ஒன்று. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நீரிழையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கள் கூர்வேல் கடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தலோரெம்பாவாய். இதற்கான விளக்கத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால். மார்கழி மாதத்தின் முழு நிலவு நிறைந்திருக்கும் நல்ல நாள் இது. நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். அதாவது அழகிய அணிகலன்களை அணிந்து கன்னியரே நீராடச் செல்லுங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறார். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள், சிறப்புமிக்க ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வச் செல்வங்களே என்று கூறுகிறாள் ஆண்டாள். கூர்வேல் கடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், கூர்மையான வேல் போன்ற வீரச் செயல்களை செய்யும் நந்தகோபனின் மகனான ஏராந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம், அழகிய கண்களை கொண்ட யசோதைக்கு இளஞ்சிங்கத்தை போன்ற மகனா என்று சொல்கிறாள். கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான், அதாவது கார்மேகம் போன்ற நிறத்தவனும் செந்தாமரை போன்ற கண்களை உடையவனும் சூரியன் போன்ற முகத்தை உடையவனுமான கண்ணனை புகழ்கிறாள். நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கு உரிய பறை இறைவனின் அருள் தருவான். பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய், உலகத்தார் புகழ நாம் இந்த பாவத்தை செய்வோம் வாருங்கள். அதாவது இந்த பாசுரத்தின் மூலம் நாம் என்ன தெரிகிறோம் என்றால், மார்கழி மாதத்தின் சிறப்பு மற்றும் என்னென்ன நோன்பு எடுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை தெரி தெரிவிக்கிறாள் நமது ஆண்டாள். தோழிகளை நோன்பிருப்ப நோன்பிற்காக அழைக்கிறாள் ஆண்டாள். மார்கழி ஒன்றாம் நாள் திருப்பாவை இன்று இந்த யூடியூப் சேனலில் பதிவு செய்யப்பட்டது. நாளை இரண்டாவது பதிவாகும். நன்றி.